உண்ணாவிரத போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று. ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி ஊழியர்களின் கோரிக்கைகளை, வாழ்வாதார கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்று. தமிழக அரசே நிறைவேற்று. கோரிக்கைகளை நிறைவேற்ற மறுப்பாயானால், மறுப்பாயானால் போராட்டங்கள் தீவிரமாகும். போராட்டங்கள் யாராலே? ஆர்ப்பாட்டங்கள் யாராலே? உண்ணாவிரதம் யாராலே? எல்லாம் இந்த அரசாலே. ஒன்றுபட்ட போராட்டம், ஒன்றே நமது தேரோட்டம். ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம். வெற்றி கிட்டும் வரை போராடுவோம். இறுதி வெற்றி நமது.
ஜெயராமன் சார் அவர்கள் தலைமையிலான தமிழ்நாடு கல்வித்துறை நிர்வாக அலுவலர் சங்கம் என்றால் அது மிகையாகாது. நமது உண்ணாவிரத போராட்டத்தை அவரவர் இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தோழர்கள், ஆங்காங்கே இருக்கும் தோழர்கள் அனைவரும் விழா மேடைக்கு அருகே வந்து அவரவர் இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
காலை முறை ஊதியத்துடன் பணி நிரந்தரம் வழங்கிட இன்று நடைபெறும் உண்ணாவிரதம் வாழ்த்துரை வழங்க வந்திருக்கும் தோழர் பொன் ஜெயராம் அவர்கள், மாநில தலைவர், தமிழ்நாடு கல்வித்துறை நிர்வாக அலுவலர்கள் சங்கம்.
மேகங்கள் பொழிவதில்லை, ஏற்றாமல் தீபங்கள் எரிவதில்லை, வெடிக்காமல் பாறைவாய் திறப்பதில்லை, போராடாமல் கோரிக்கைகள் வெற்றி அடைவதில்லை என்பதை உணர்த்தக்கூடிய வகையிலே இன்றைய இந்த உண்ணாவிரத போராட்டத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி அனைத்து ஊழியர் சங்கத்தின் சகோதர சகோதரிகளே, இந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சங்கத்தின் மாநில தலைவர் அன்பு தோழர் பிரிட்டோ அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் அன்பு தோழர் விஜயலட்சுமி அவர்களே, முன்னிலை வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஏனைய மாநில பொறுப்பாளர்களே, கோரிக்கை விளக்க உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மாநில பொருளாளர் தோழர் சொர்ணலதா அவர்களே, மாநில துணைத் தலைவர் தோழர் சந்திரசேகரன் அவர்களே, முன்னதாக இந்த உண்ணாவிரத போராட்டத்தை முறைப்படி துவக்கி வைத்து நல்லதொரு துவக்க உரையாற்றி சென்றிருக்கக்கூடிய தமிழ்நாடு கல்வித்துறை நிர்வாக அலுவலர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் அன்பு தோழர் வினோத்குமார் அவர்களே, எனக்கு முன்னதாக இந்த போராட்டத்தை வாழ்த்து சென்றிருக்கக்கூடிய தென் சென்னை மாவட்டத்தின் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாவட்ட செயலாளர் அன்பு தோழர் முத்துக்குமாரசாமி அவர்களே, ஏனைய வாழ்த்துரையாளர்களே, இறுதியாக இந்த போராட்டத்தை நிறைவு செய்து பழச்சாறு கொடுத்து போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்து நிறைவுரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மாநில பொருளாளரும் தமிழ்நாடு வணிக வரித்துறை பணியாளர் சங்கத்தின் மாநில தலைவருமான அன்பு தோழர் டேனியல் ஜெயசிங் அவர்களே, இறுதியாக நன்றி உரையாற்றக்கூடிய மாநில துணை பொதுச் செயலாளர் இதயவேந்தன் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் தமிழ்நாடு கல்வித்துறை நிர்வாக அலுவலர்கள் சங்கத்தின் மாநில மையத்தின் சார்பிலும் ஜாக்டோ ஜியோ உயர்மட்ட குழுவின் சார்பிலும் முதற்கண் போராட்ட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். காலையிலிருந்து இந்த உண்ணாவிரத போராட்டத்திலே தங்களுடைய உடலை வருத்தி தங்களுடைய கோரிக்கைகளுக்காக கலந்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மையாலுமே ஒரு ஒன்றுபட்ட போராட்டம் தான் நம்முடைய கோரிக்கைகளை வென்றெடுக்கும் என்ற புரிதலோடு ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த போராட்டத்தை நீங்கள் துவக்கி இருந்தாலும் கூட ஒரு 23 ஆண்டுகள் தொகுப்பூதியம், நம்ம பேரளவுக்கு பார்த்தா தொகுப்பூதியம் சொல்லலாம், ஒரு உழைப்பு சுரண்டலுக்கு உள்ளான ஒரு கொத்தடிமை கூலி ஊதியம் தான் நம்ம வாங்கிட்டு இருக்கோம். அதிகபட்சம் 28,000 ரூபாய். 23 ஆண்டுகள் பணியாற்றி ஒரு 28,000 ரூபாய் அவர் பணியில சேர்ந்த நாள்ல ஒரு தனியார் கம்பெனில போய் வேலைக்கு சேர்ந்திருந்தா கூட கிட்டத்தட்ட இப்போ 1 லட்சம் ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்கிட்டு இருந்திருக்கலாம். இன்னைக்கு தன்னுடைய வாழ்க்கையை முழுவதையும் தொலைத்து விட்டு இந்த ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்திலே இந்த அரசு செயல்படுத்தக்கூடிய அனைத்து நலத்திட்டங்களையும் கிராமப்புறத்திலே இருக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்களுக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு அயராத பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு தேர்தல் நேரத்திலே இந்த அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதியான தொகுப்பூதியம் மதிப்பூதியத்திலே பணியாற்றக்கூடிய அத்துக்கூலி பணியாளர்களை நிரந்தரப்படுத்துவோம் என்று நம்பிக்கையை விதையை விதைத்து நம்முடைய ஓட்டுக்களை எல்லாம் அறுவடையாக பெற்று இன்னைக்கு ஆட்சியிலே அமர்ந்திருக்கக்கூடிய தமிழக முதல்வர். நாமெல்லாம் நம்பி ஓட்டு போட்டோம். கடந்த ஆட்சியிலே நாம் நடத்தாத போராட்டங்களே இல்லை. கடந்த அதிமுக ஆட்சியிலே இருந்த தமிழக முதல்வர் அரசு ஊழியர்களோட ஆசிரியர்களோட கோரிக்கை மனுவை கூட வாங்காத முதல்வராக இருந்தார். அப்ப இன்றைக்கு அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் அந்நியப்பட்ட முதல்வர் நமக்கு தேவையில்லை. அதே நேரத்தில் அந்த ஆட்சியிலே நாம் போராடிய போதெல்லாம் நமக்கு ஆதரவு கரம் நீட்டி இன்றைய தமிழக முதல்வர், அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர், ஆதரவு கரம் நீட்டி நம்முடைய கோரிக்கைகளை இந்த அரசு வந்தால் நிச்சயமாக நிறைவேற்றுவோம் என்ற நம்பிக்கையை வாக்குறுதியாக தந்தார். அதை நம்பித்தான் இன்று இந்த ஆட்சி ஏற்படுத்தப்பட்டது. இந்த ஆட்சியாளர்கள் இருக்கக்கூடிய பல அமைச்சர் பெருமக்கள் இந்த உண்மையை சட்டமன்றத்திலே ஒப்புக்கொண்டார்கள். திமுக ஆட்சி வருவதற்கு அரசு ஊழியர்களோட வாக்கு வங்கி தான் பிரதானமான காரணம் என்பதை ஆட்சியாளர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். ஆனால் நாம் உணர தவறியிருக்கிறோம். அதுதான் நம்முடைய கோரிக்கைகளை நீண்ட காலமாக இழுத்து கொண்டு போயிட்டு இருக்கு. ஒரு சவல பிள்ளைய ஓட்டப்பந்தயத்தில் ஓடி நீ ஜெயிச்சு கோப்பையை வாங்கிட்டு வான்னு சொன்னா கோப்பையை வாங்க முடியுமா? ஒரு சவல பிள்ளை இருக்கு, நாலு கால் நடக்க முடியாத ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தை இருக்குது. அந்த குழந்தையை வந்து ஓட்டப்பந்தயத்தில் போய் மற்றவங்களுக்கு நிகராக ஓடி கப்பு வாங்கிட்டு வான்னு சொன்னா வாங்க முடியாதோ, அதே போல இன்றைக்கு தொழிற்சங்கங்கள் தவளை பிள்ளைகளாக இருக்கக்கூடாது. நம்முடைய கோரிக்கைகளுக்காக தொடர்ந்து போராட்ட களத்திலே இருக்கணும், தொடர்ந்து இந்த அரசாங்கத்துக்கு அழுத்தத்தை கொடுக்கணும். அப்பொழுதுதான் அசையாத அரசை அசைய வைக்க முடியும். இன்னைக்கு அரசு ஊழியர் சங்கம் இன்றைக்கு பல வகையில் பணியாற்றக்கூடிய அரசு ஊழியர்களுக்கான கோரிக்கைகளை முன்வைத்து தொடர்ந்து பல கட்ட போராட்ட இயக்கங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி அனைத்து பணியாளர் சங்கம், ஊழியர் சங்கம் இருக்கீங்கல்ல, இந்த தொகுப்பூதிய ஊழியர்கள், நீங்க காலையில துவக்க உரையில பொதுச் செயலாளர் வினோத்குமார் அவர்கள் குறிப்பிட்டார்கள், நீங்கள் தனிமரம் அல்ல, உங்களுக்கு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் என்ற ஆலமரம் பாதுகாப்பாக இருக்கிறது. திமுக அரசு ஏன் கண்டுக்காம இருக்கு? எது தடையா இருக்குது? யாரு நம்ம கோரிக்கை நிறைவேறாமல் இருப்பதற்கு யார் தடையா இருக்கிறார்கள் அப்படின்னா, ஒரு பக்கம் நாம் காரணமா இருந்தாலும் இன்னைக்கு ஆட்சியாளர்களோட கொள்கைகள் அதை வந்திருக்கிறாங்க. அது சம்பந்தமாக நிறைவுரைக்கு பிறகு சொல்லுவாங்க. இருந்தாலும் ஒரு பேச்சுவார்த்தை என்பது நம்மை
பணியாளர்கள் இன்று பள்ளி கல்வித்துறையில் 10 முதல் 20 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து முழு நேரமாக பணி செய்யும் தொகுப்பூதிய அலுவலக ஊழியர்களின் காலைமுறை ஊதியம் வழங்கி பணி நிரந்தரம் வழங்கிட வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையினை வலியுறுத்தி இன்று உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அவர் அப்படியே பேசி முடிச்சுட்டு தான் நான் பேட்டி கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். அவர்தான் லாஸ்டா? இதான் லாஸ்ட். 5 மணியா? ஆஹா, இல்ல இல்ல, அவ்வளோதான் முடிக்க போறாங்க. முடிக்க போறாங்க.
இந்த நடைபெற்ற கூட்டத்தின் விளைவாக உங்கள் அனைவரின் ஒத்துழைப்போடு உயர் திரு அரசு செயலாளர் பள்ளி கல்வித்துறை அவர்கள் அழைத்து சுமார் 12:30 மணி அளவில் அழைத்து பேசினார்கள்.
அப்போ 3 மணிக்கே சொன்னாரு. அவங்க வந்த உடனே பேசி முடிச்சிடலாம் அப்படின்ட்டு. யார் வந்து உள்ள அந்த செக்ரட்டரியில பேச்சுவார்த்தைக்கு போயிருக்காங்க. வந்துட்டான்.
இந்த பேச்சுவார்த்தை ஒரு நம்பிக்கையான பேச்சுவார்த்தை. அவரும் நாம் எவ்வளவு முயற்சி பண்றோமோ அதே போல அவரும் கண்டிப்பாக முயற்சி செய்து தருவேன் என்ற உத்தரவாதத்தையும் தந்துள்ளார்கள். நாம் அவர்களிடம் நாங்கள் 10 முதல் 20 ஆண்டுகளுக்கு மேலாக ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வியில் தொடர்ந்து முழு தகுதியுடன் எழுத்து தேர்வு மூலம் நாங்கள் பணியில் சேர்ந்தோம். பணி நியமன ஆணையம் பெற்றுள்ளோம். எங்களுக்கு பணி நிரந்தரம் என்ற கோரிக்கைகளை பல வருடங்களாக வைத்தும் அரசு எதுவும் செய்து தரவில்லை. நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு பணி நிரந்தர கோரிக்கையை செய்து தர வேண்டும். நாங்கள் 20 ஆண்டுகளுக்கு மேலாக பணி செய்தும் எங்களது ஊதியமானது சுமார் 12,000-லிருந்து 19,500 என்ற அடிப்படையில் தான் நாங்கள் வாங்கி கொண்டிருக்கிறோம். இதை கொண்டு எங்களது குடும்பத்தை கொண்டு செல்ல முடியவில்லை. எங்கள் பெற்றோர்களுக்கு அம்மா அப்பா மற்றும் குடும்பத்தினருக்கு மருந்து செலவு கூட எங்களுக்கு இதை கொண்டு செய்ய முடியவில்லை. அத்துடன் குழந்தைகளுக்கான கல்வி செலவும் இருக்கிறது. அதே போல மற்ற செலவுகளும் எங்களால் செய்து கொடுக்க முடியவில்லை. ஆகவே நாங்கள் வேலைவாய்ப்பு மூலமாகவும் வந்துள்ளோம். கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பு மூலமாக நாங்கள் வந்துள்ளதால் நிச்சயமாக பணி நிரந்தரம் கிடைக்கும் என்பதை அடிப்படையில் நாங்கள் அனைவரும் இத்தனை ஆண்டுகளாக பணி செய்து விட்டோம். கிட்டத்தட்ட எங்களுக்கு வயது 40க்கு மேல் 55 வயது ஆகிறது. இனிமேல் நாங்கள் எந்த இடத்திற்கும் சென்று பணி செய்ய முடியாது. ஆகவே எங்களது இறுதி கோரிக்கையான அந்த ஒற்றை கோரிக்கை, பணி நிரந்தர கோரிக்கையை நீங்கள் செய்து தர வேண்டும். ஹரியானா, சிக்கிம், மணிப்பூர், பஞ்சாப், டெல்லி போன்ற பிற மாநிலங்களில் பணி நிரந்தரம் செய்யப்பட்டு இதே ஒருங்கிணைந்த பள்ளி கல்வியில் பணி செய்து வருகிறார்கள் என்பதையும் தெரிவித்தோம். அத்தோடு தமிழக சமூக நலத்துறையில் சத்துணவு பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்கப்பட்டுள்ளது. எழுத்துரு ரெக்கார்ட் கிளர்க்காக பணி செய்து வருகிறார்கள். அதே போன்று தொகுப்பூதியத்தில் பணி செய்து வரும் MRP செவிலியர்களும் பணி நிரந்தரம் செய்யப்பட்டுள்ளார்கள். அதே போல இந்து சமய அறநிலைத்துறை பணியாளர்களும் நிரந்தர பணி செய்து கொண்டு வருகிறார்கள். அதே போல பள்ளி கல்வித்துறையிலும் துப்புரவு பணியாளர்களும் பணி நியமனம் செய்யப்பட்டு வருகிறார்கள். அதில் இரவு நேர காவலர்களும் பணி செய்து வருகிறார்கள். அவர்களையும் நிரந்தரமாக்க செய்யப்பட்டுள்ளது. ஆகவே எங்களுக்கு கண்டிப்பாக இந்த முயற்சியை பணி நிரந்தரம் காலைமுறை உதவி வழங்கி பணி நிரந்தரம் செய்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தோம். அவரது அரசு செயலாளர் பள்ளிக்கல்வித்துறை அவர்களின் ஒத்துழைப்பு எங்களுக்கு சரியானதாக இருந்தது. அவர் கண்டிப்பாக உங்களுக்கு நான் முயற்சி செய்து வாங்கி தருவேன், பணி நிரந்தர கோரிக்கையை நிறைவேற்றுவேன் என்ற உறுதியை தந்துள்ளார்கள். இந்த நேரத்திலே இது மிக்க மகிழ்ச்சியான செய்தி. கண்டிப்பாக அவர் இறுதி வரை உங்களுக்கு நீங்க அதுக்குள்ள ஃபைல்கள் கொண்டு வாருங்க. பிற டிபார்ட்மெண்ட்ல கொடுத்துருக்க தமிழக அரசு பணி நிரந்தரம் செய்திருக்குங்கிறத சொன்னீங்க இல்லையா, அது எனக்கு தெரியும். ஃபைல் வச்சிருக்கீங்களான்னு கேட்டாரு. கண்டிப்பாக நாங்கள் ஃபைல் தருகிறோம்னு சொன்னோம். விரைவில் கொண்டு வர சொல்லியிருக்கிறாங்க. மீண்டும் நாங்கள் உயர்திரு அரசு செயலாளர் அவர்களை நேரில் சந்திப்போம். அதற்குரிய எவிடன்ஸ்களை நாங்கள் கொடுத்து அதுக்குள்ள முயற்சிகளை செய்வோம். அவர் கண்டிப்பாக முயற்சி செய்து உங்களுக்கு பணி நிரந்தரத்தை செய்து தருவேன் என்ற உறுதியை தந்துள்ளார்கள்.
உங்களோடு தினமும் உறவாடி கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று, முடிகின்ற போதாவது செல்ல வேண்டும் என்று வேகமாக வந்திருக்கிறேன். ஆசிரியர் பயிற்றுநர்கள், ஆசிரியர்கள் சார்பாக எல்லோரும் டெட் எக்ஸாம் எழுத வேண்டும் என்று அரசு சொல்லியிருக்கிறது. அதை எதிர்த்து வருகின்ற 8ஆம் தேதி ஓமந்தூரார் அந்த மருத்துவமனைக்கு எதிரிலே போராட்டம். இதே பந்தல் தான் அங்கே போட போகிறார்கள். இதே மைக்கு தான் சொல்லியிருக்கிறோம். இந்த போராட்டமும் வெல்லும், அந்த போராட்டமும் வெல்லும். அந்த போராட்டம் சார்ந்த ஏற்பாடுகளிலே பள்ளிகளுக்கு சென்று பிரச்சாரம் செய்துவிட்டு வேகமாக வந்தேன். அதனால் தாமதமாகிவிட்டது. உங்களுடைய கோரிக்கைகளை நான் படித்தேன். உங்கள் கோரிக்கைகளுக்கு ஆசிரியர் பயிற்றுநர்கள் தமிழகம் முழுக்க இருந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு நல்குவோம். நம்முடைய மதிப்பிற்குரிய SPD madam அவர்களிடம் கண்டிப்பாக நாங்கள் பேச இருக்கின்றோம். நம்முடைய ASPD madam அவர்களிடம் பேச இருக்கின்றோம்.
எஸ்எஸ்ஏவினுடைய சமக்ர சிக்ஷாவினுடைய வரவு செலவு எல்லாவற்றையும் கண்காணித்து பணமே இல்லை என்றாலும் கூட எங்களுக்கு சேலரி போடக்கூடியவர்கள் நீங்கள் தான். பணமே இல்லை என்று சொன்னாலும் கூட எப்படியாவது பணத்தை பெற்று நீங்கள் தான் எங்களுக்கு சேலரி போடுகிறீர்கள். இடையில் மத்திய அரசாங்கம் காசு கொடுக்கவில்லை. இடையில் இல்லை, இன்றைக்கும் காசு கொடுக்கல. ஒரு 3 காம்போனன்ட் காசு வந்திருக்கிறது. அந்த 3 நிதியை வைத்துக் கொண்டுதான் அவர்கள் எஸ்எஸ்ஏவை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் எங்களுடைய ஒருங்கிணைந்த பள்ளி கல்வியினுடைய சிறப்பாசிரியராகட்டும், நீங்களாகட்டும், உங்களுடைய பணிபுரிய நாங்களாகட்டும், நிதி சார்ந்த விஷயத்தை கேட்டால் காசு இல்லை அப்படின்னு ஒரே வார்த்தை. காசு இல்லாமல் எதற்கு ஒரு துறையை நீங்கள் நடத்துகிறீர்கள்? காசு இல்லாமல் ஏன் நடத்துகிறீர்கள்? உச்சநீதிமன்றத்திலே வழக்கு போட்டு காசு பெற்றுக் கொடுப்பது உங்களுடைய கடமை. சுப்ரீம் கோர்ட்டுக்கு அந்த பவர் இருக்கு, தமிழக அரசாங்கத்திற்கு அந்த பவர் இருக்கு. அந்த பவரை பயன்படுத்தி வழக்கு போட்டு வழக்கிலே வெற்றி பெற்று எங்களுடைய பணியாளர்களை நீங்கள் நிரந்தரம் செய்யுங்களேன். பணம் எங்கே இருந்து வருகிறது? நம்முடைய பள்ளி கல்வித்துறைக்கு 45,000 கோடி ஒதுக்கி இருக்கிறார் போன நிதியாண்டில். அதாவது இப்ப நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிதியாண்டில் 45,000 கோடி. இந்திய மாநிலங்களில் எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு ஃபண்டு 45,000 கோடி தமிழகம்தான் ஒதுக்கி இருக்கிறது. பணம் இல்லைன்னு எப்படி சொல்றீங்க? பணம் இல்லாம நீங்க பட்ஜெட் போட முடியுமா? பணம் எதுக்கு போடுறீங்க? பட்ஜெட் எதுக்கு போடுறீங்க? பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு, டிஏ, பிற செலவினங்கள். இந்த செலவினங்களுக்காகத்தான் ஒரு துறை இயங்குகிறது. உங்களால் பணம் தர முடியவில்லை என்று சொன்னால் வழக்கு போடுங்கள். அப்படிதான் 10 மசோதாவுக்கு வழக்கு போட்டு வெற்றி பெற்று, ஆளுநருக்கு எதிராகவே வழக்கு போட்டு வெற்றி பெற்று இன்றைக்கு தமிழக அரசு வின் பண்ணியிருக்கு.